எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அரிசி வந்து நல்லா பொரியணுங்க, ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. கைவிடாத கிண்டிக்கிட்டே இருங்க. விட்டுட்டிங்கன்னா கரிஞ்சிரும், அப்புறம் முருங்கைக்கீரையோட டேஸ்ட் மாறிடும். இது நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ 3 வரமிளகா, 3 பூண்டு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. 3 வரமிளகா வந்து கரெக்டான காரமாக இருக்குங்க. இதை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பூண்டு வந்து நான் தோலோடு தாங்க போட்டிருக்கேன், தோல் எடுத்து போடலை. நீங்கள் தோலோடு போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒன்று 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். அரிசி, வரமிளகா, பூண்டு எல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக சீரகம் போட்டு இது நல்லா பொரியட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுப்பட்டு விட்டுருங்க. பருப்பு வந்து தீஞ்சிடக்கூடாதுங்க. தீஞ்சிடுச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நல்லா வறுபடட்டும். உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வறுபடட்டும். நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தில் வரணுங்க, அந்த அளவுக்கு வதக்கணும். எண்ணெய் நிறைய ஊற்றாதீங்க முருங்கைக்கீரைக்கு, அப்புறம் சத சதன்னு ஆகிடும். இப்போ இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கீரையை போட்டுக்கலாம். கீரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த சூட்லேயே நல்லா சுருங்கி வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இதையே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரையை வந்து எப்பயுமே மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுங்க. இப்படி திறந்த வாக்கில் தான் நீங்கள் கீரை வந்து செய்யணும்.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும்ங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். முருங்கைக்கீரை வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது நல்லா ஆறிடுச்சு. வரமிளகாய் போட்டுக்கோங்க, பூண்டு, பொரி அரிசி போட்டு ஒரு பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக வேண்டாங்க, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அதனால் பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சது வந்து இதுமாரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக இருக்கணுங்க, ஒட்டக்கூடாது. ஒட்டிடுச்சுன்னா நம்ம கீரையில் போட்டோடனே நல்லா உருண்டை உருண்டையாக வந்துடும். அதனால தான் இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க கீரையில் போட்டுக்கலாம். கீரை நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச பொரி அரிசி இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பொரி அரிசி போடும்போது கீரையில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. தண்ணி இருந்துச்சுன்னா சத சதன்னு ஆகிடும். இதுமாரி உதிரி உதிரியாக உங்களுக்கு கீரை வராது. அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.